தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
திராவிட மாடல் நல்லாட்சி அரசு தேர்ந்தெடுத்து கொடுத்த தகைசால் தமிழர் என்ற விருது எனக்கு வழங்கியதை அதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விருது எனக்காக வழங்கப்பட்டது என்று நான் கனவு கூட கண்டதில்லை, அப்படின்னு நினைத்தும் பார்ப்பதில்லை. இங்கே பேசிய பெருமக்கள் அத்தனை பேரும் சொன்னது மாதிரி இந்த விருது தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லீம் சமுதாயத்துக்காக வழங்கியிருக்கிற விருதாகும். தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லீம் சமுதாயம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களுக்கும் மத ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நல்லிணக்கத்தை பேணக்கூடிய வகையிலும் வழிகாட்டி கொண்டிருக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அதனாலே இது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களோடு சார்பாக அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு என்று தான் எடுத்துக்கொள்கிறேன். இது தமிழ்நாட்டிலே உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் இலங்கையிலிருந்து சகோதரர் ரவுப் ஹக்கீம் போன்றவர்களும் இங்கே வந்து வாழ்த்துரை சொன்னது மட்டுமல்ல, இன்னும் அடுத்த வாரம் மாதமோ இலங்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு விழாவை ஏற்பாடு செய்வதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி காஜாமி ஹசரத் அவர்களும் மலேசியாவிலும் இப்படிப்பட்ட பாராட்டு விழாவை நடத்த முடிவு செய்திருக்கிறார் என்று இங்கு சொன்னார். ஆக தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுவதிலும் எங்கெங்கே சென்றிருக்கிறார்களோ, எந்தெந்த நாடுகளோடு தொடர்பு வைத்திருக்கிறார்களோ அத்தனை இடங்களிலும் இதற்கான பாராட்டு விழா என்ற ஒரு கரு உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த விழாவின் மூலமாக. இதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டிலே தமிழுக்காக வேண்டி ஆயிரக்கணக்கான தமிழ் புலவர்கள், இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் காலங்காலமாக செய்திருக்கிற சேவைகளை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் அவர்கள் உருவாக்கிய இலக்கணங்கள், இலக்கியங்கள், புதிய வகை இலக்கண இலக்கிய வரம்புகள், புதிய வகை இலக்கண தொண்டுகள் அத்தனைக்கும் ஒரு நன்றி சொல்லக்கூடிய வகையில் அல்ல, அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில்தான் இந்த தகைசால் தமிழர் விருதை முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை தவிர வேறு என்றும் நான் நினைக்கவில்லை. இது தமிழக முஸ்லிம்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே உள்ள முஸ்லிம்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே உள்ள அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இதற்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள், இதை வரவேற்றிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் இதனை செய்ததற்காக, திராவிட மாடல் ஆட்சி நாயகர் செய்த இந்த நல்ல காரியத்தை எல்லோருமே தமிழ்நாட்டிலே உள்ள அத்தனை பேருமே பாராட்டவும் வாழ்த்தவுமாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் கேரளத்து தலைவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறார். கேரளா முழுவதிலும் இதற்கு பாராட்டும் வாழ்த்தும் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறது. இது கேரளாவற்றில் மட்டுமல்ல, இந்தியாவிலே உள்ள அனீஸ் குமார் இங்கே வந்திருக்கின்றார். குர்ரம் டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார். அவர் மூலமாக அறிந்தது உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் கர்நாடகத்திலிருந்தும் பெங்காலிலிருந்தும் வடநாட்டில் பஞ்சாபிலிருந்தும் குஜராத்தில் இருந்தும் மகாராஷ்டிரில் இருந்தும் அங்கு உள்ள முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த விருது ஒரு முஸ்லீம் லீக்காரனுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு தமிழ்நாட்டிலே உள்ள அரசு கொடுத்ததற்கு நன்றி சொல்லி பாராட்டுகிற ஒரு நிலைமையை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த விழா நடத்திய அருமை நண்பர்களுக்கு நான் சொல்ல விரும்புவதும் எடுத்துக்காட்ட விரும்புவதும் ஒன்றுதான். இந்த விழாவுக்கு மூல காரணமாக இருக்கிறவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் MK Stalin ஐயா அவர்கள்தான். அவர்கள்தான் இந்த விழாவுக்கு மூல காரணமாக இருக்கிறார். அவர் எடுத்த இந்த முடிவு தமிழகம் மட்டுமல்ல, தமிழக கடல் கடந்த நாடுகளிலும் இந்தியா முழுவதிலும் இது நல்ல முடிவு என்று வரவேற்கக்கூடிய நிலைமையை இன்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிறந்த முடிவை தமிழக முதல் எடுத்திருக்கிறார் என்பதற்காக இந்த விழாவின் மூலமாக அவருக்கு நாம் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவிப்பது நமது கடமையாகும். இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்த தமிழக முதல்வர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடைப்பட்டாக இருக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.